அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் அமைப்பினால் இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள் என்னென்ன விதமான பலன்கள் மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மகர ராசிக்காரங்க பதிவை தொடர்ந்து பாருங்க. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் சூரியன் நுழைந்திருக்கின்றார். லக்னத்தில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கின்றனர். ராசிக்கு 7ஆம் இடமான ரிஷபத்தில் குருவும் ரிஷபராசி அதிபதியான சுக்கிரன் குருவின் வீடான தனுசு ராசியிலும் பரிவர்த்தனை செய்கின்றனர். சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்கிறார். ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். இந்த கிரக அமைப்பினால் மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள் என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது என்பதை பத்தி தான் இந்த பதிவின் மூலமா நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல நல்ல பலன்கள் தேடி வரும். எதிர்பார்த்த நிதி நன்மைகளை பெறலாம். பரம்பரை சொத்து நிதி நன்மைகளையும் பெறுவீர்கள். உங்களின் காப்பீட்டு பண முதலீடுகளில் லாபம் உங்களின் பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். புதிய தொழில் விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படலாம். சொந்த தொழிலில் கடினமான உழைப்புக்கு பின்னரே வெற்றியும் வெகுமதியும் கிடைக்கும். நிதிநிலை சிறப்பாகவும் சேமிக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையின் துணையுடனான உறவில் மகிழ்ச்சி நிரம்பி இருக்கும். ஆரோக்கியமும் மேம்படும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். இருந்தாலும் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் பெருமை சேரும். உறவினர்கள் வருகையும் அவர்களால் உதவியும் கிடைக்கப் போகிறது. நண்பர்கள் வகையில் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். சக ஊழியர்களும் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமான வரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். கோபத்தில் ஏதாவது கூறினாலும் மௌனமாக இருப்பது பிற்காலத்திற்கு நல்லது. தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். போட்டிகள் அதிகரிக்கலாம். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கலாம். வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வும் உடல் அசதியும் உண்டாகும்.
வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க காரியங்கள் தாமதமாக முடிவடையும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையுமே அனுசரித்து போவது நல்லது. மாத பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உள்ள தங்கள் பொறுப்புகளில் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் தனஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. சென்ற மாதத்தை காட்டிலும் நல்ல பலன்களை பெறுவீர்கள். செல்வ நிலை உயரும். செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக தாமதித்து வந்த சுபகாரிய பேச்சுகள் இப்பொழுது முடிவுக்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்வீர்கள். ரிஷபராசியில் குரு பகவான் மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சாரிக்கிறார். விரை அதிபதி குரு வக்ரம் பெறுவது நன்மைதான். அதே சமயம் சகாயஸ்தானத்திற்கும் குரு அதிபதி என்பதால் முன்னேற்றத்தில் சிறு சறுக்கல்களும் வரதான் செய்யும். முக்கிய புள்ளிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நல்ல சந்தர்ப்பங்கள் வந்தாலும் அதனை உபயோகப்படுத்திக் கொள்ள இயலாது. சகோதர வர்க்கத்தினரின் ஒத்துழைப்பு குறையலாம். அவர்களுக்காக செலவு செய்யும் சூழ்நிலையும் இருக்கிறது. கடகத்தில் உள்ள செவ்வாய் கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். செவ்வாயின் பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிவதால் குடும்ப செலவு அதிகரிக்கலாம். பண பற்றாக்குறை ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் ஒரு சிலர் ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். வியாபார இடத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்று கூட யோசனை வரலாம். உடன்பிறப்புகளின் இல்லங்களில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு வரக்கூடிய சுக்கிரனால் நன்மைதான். பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது மிகுந்த நன்மைகளை வழங்குவார். திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளின் எண்ணங்களை நிறைவேற்றுவதில் கவனம் வேண்டும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும் நேரம் இது. கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் அடைகிறார். உங்கள் ராசிக்கு லாப அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவதால் பண நெருக்கடி அதிகரிக்கும். பக்கபலமாக இருப்பவர்கள் உங்களை விட்டு விலகலாம். குடும்ப சுமை அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் ஏற்படும். வீடு மாற்றம் செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மீண்டும் பணியில் சேர வாய்ப்பு இருக்கிறது. மாணவ மாணவிகளுக்கு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரம். பெண்களுக்கு வருமானம் உயரும். உறவினர்கள் பகை அகலும். சுப செலவுகளும் அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலையில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். அரசு வழியில் மேற்கொள்ளும் முயற்சி சாதகமாகலாம். புதிய தொழில் முயற்சிக்குரிய அனுமதி கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும் வாரம் இது.
அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கலாம். குரு பகவான் வக்ரம் அடைந்து இருந்தாலும் அவருக்குரிய பலன்களை சூரிய வழங்குவார். ஜென்ம ராசிக்குள்ளும் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் பொன் பொருள் சேர்க்கையை உண்டாக்குவார். புதிய வாகனம் வாங்குவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகலாம். செவ்வாய் பகவானால் செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். நட்பு வட்டத்தில் எச்சரிக்கை அவசியம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் எந்த ஒன்றிலும் திட்டமிட்டு செயல்படுவதும் நல்லது. உங்கள் ராசிநாதன் பாத சனியாக சஞ்சரிப்பதுடன் 4, 8, 11ஆம் இடங்களையும் பார்ப்பதால் உடல்நிலையிலும் வருமானத்திலும் கவனம் வேண்டும். மாணவர்களுக்கு மாத பிற்பகுதியில் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கலாம். அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு, செவ்வாய், ராகு ஆகியோர் மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குகிறார்கள். மேற்கொள்ளும் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் அதிகரிப்பார். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வேலைகளில் லாபத்தை காணக்கூடிய நிலையினையும் ஏற்படுத்துவார். இந்த நேரத்தில் சூரிய பகவான் உங்கள் வாழ்க்கையில் புதிய வெளிச்சத்தை உண்டாக்குவார். தடைப்பட்டு இருந்த வருமானம் வர தொடங்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பயணத்தினால் லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேர்வார்கள். புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் அதிகரிக்கலாம். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். எதிர்ப்பாளினரின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். எந்த ஒன்றிலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது அவசியம். உடல் நிலையிலும் உங்கள் செல்வாக்கிலும் எப்பொழுதுமே கவனம் வேண்டும். அது மட்டுமே உங்கள் நிலையை உயர்த்தும். மாத பிற்பகுதியில் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய ஒப்பந்தம் கிடைக்கலாம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து வரும் பணம் வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் 1, 2 அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எந்த ஒன்றிலுமே எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். தவறான நட்புகளை நீக்குவதும் சட்டத்திற்கு புறம்பான செயல்களை தவிர்ப்பதும் நல்லது. சூரிய பகவான் ராகு சுக்கிரன் சஞ்சாரிப்பதால் நீங்கள் எடுக்கும் வேலைகள் எல்லாம் வெற்றியாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படலாம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழிலில் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து இணைவார்கள். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு அனைத்துமே சாதகமாகும். முடங்கி கிடந்த தொழில்கள் யாவும் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்க தொடர்பாக மேற்கொள்ளும் முயற்சிகளும் வெற்றியாகலாம். கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடி விலகும். குடும்பத்தில் மங்கள ஓசைக்கான அறிகுறியும் தென்படும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகலாம். ஒரு சிலர் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு மனதிற்கு பிடித்த புதிய வாகனம் வாங்குவீர்கள். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். மேலும் பரிகாரமாக விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் மகாலட்சுமி அஷ்டகம் பாராயணம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்வது வழிபட்டு வருவதும் நன்மையை கொடுக்கும். சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் 22 மாலை முதல் நவம்பர் 23, 24 மற்றும் 25 விடியற் காலை வரை. சாதகமான நாட்கள் நவம்பர் 27 மற்றும் 29. அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6 மற்றும் 9. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.